அருட்பெரும் ஜோதி. நாளை ஒரு தெய்வீகமான சக்தி மிக்க ஒரு நன்னாள். 9ஆம் தேதி 9வது மாதம் காலை 9 மணியிலிருந்து 9:09க்குள்ளே வரக்கூடிய அந்த 9 நிமிடம், அதுபோலவே இரவு வரக்கூடிய 9 நிமிடம் உங்களோட 9 விதமான வேண்டுதல்களை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வேண்டியது வேண்டியபடியே நடக்க செய்ய வேண்டிய சூட்சமமான ஒரு பரிகார ரகசியங்களை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேவதை நாள் தெய்வீக நாள். அந்த நாளில் சகல தெய்வங்களையும் குலதெய்வத்தின் சாட்சியாக வழிபடுவதன் மூலமாக ஒவ்வொரு காரியத்திற்கும் இருக்கக்கூடிய தேவதைகளின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அவ்வாறு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய அருளின் மூலமாக நம் தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நாளை அப்பேற்பட்ட தெய்வீகமான ஒரு நன்னாள், பொன்னாள். செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் உங்களோட 9 வேண்டுதல்கள், பண வேண்டுதல்கள், பிரச்சனை தீர வேண்டும் என்ற வேண்டுதல்கள், காரியம் சித்தியாக வேண்டும் என்ற வேண்டுதல்கள், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், திருமணம், குழந்தை பாக்கியம், உறவுகள் சார்ந்த முன்னேற்றங்கள் அல்லது தெய்வீகம் சார்ந்த தேவைகள், ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலை 9 பாயிண்ட்டை எழுதுங்க. இதை பார்த்த உடனே முதல்ல ஒரு பேப்பர் எடுத்து இந்த 9 விஷயம் எனக்கு நடக்கணும், நடந்துருச்சு, இதை நடத்தியே தீருவேன் அப்படின்னு எழுதிட்டு அதில் மஞ்சள் தடவி, அதற்கு மேலே புனுகு தடவி, அதுக்குள்ளே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு அதை மடித்து வெய்யுங்க. அதை சுற்றி 9 விளக்கு ஏற்றுங்கள், 9 அகல் விளக்கு ஏற்றுங்க. அந்த அகல் விளக்குக்கு முன்னாடி 999 அப்படிங்கிற ஒரு நம்பரை எழுதி அதுக்கு கீழே இன்ஃபினிட்டி நம்பர், அதாவது 8 தலைகீழாக சைடில் படுக்கிற மாதிரி போட்டீங்கன்னா அது பேர் இன்ஃபினிட்டி. பாருங்க இந்த மாதிரி, ஓகேங்களா? Infinity, this is infinity. Okay, 999 போட்டு பிரியாணி இலையில் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிளை போட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி வச்சுட்டு 9 நிமிடங்கள், இதெல்லாம் முன்னாடியே தயார் பண்ணி வச்சுருங்க. சரியாக 9 மணிக்கு ஷார்ப்பாக ஆரம்பித்து 9 நிமிடங்கள் இதை செய்யணும். செய்யும் போது உங்கள் 2 கையில் நவதானியத்தை கையில் எடுத்து மார்புகட்டை இப்படி வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் இந்த மந்திரத்தை நீங்கள் 99 முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிருங்க. கையில் இருக்கக்கூடிய நவதானியத்தை 8 8 முறை தலையை சுற்றி கிழக்கு திசையில் கொண்டு போய் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துல நீங்கள் அமர்ந்து மனமாற உங்களோட 9 வேண்டுதல் நடக்கணும்னு நினச்சிட்டு அந்த 9 விளக்குலையும் அந்த பேப்பரை எடுத்து எரித்து விடுங்கள். எரித்து விட்டு ஏதோ ஒரு இனிப்பை நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த வழிபாடை முடிக்கலாம். இது காலையிலையும் மாலையிலையும் இருவேளையிலையும் செய்வது நிச்சய அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். முடியாதவங்க ஏதோ ஒரு நேரத்தில் செய்யுங்க. இரவு படுக்க போகும்போது 9 முறை இதே மந்திரத்தை எழுதி பிரார்த்தனை பண்ணி இறைவனுக்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி உறங்கச் செல்லுங்கள். நல்லது நடந்தே தீரும். இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? 999 அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது நடக்கட்டும். வரும் புதன்கிழமை அற்புதமான தெய்வீகமான ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம் ஆனந்த சங்கட சதுர்த்தியாக நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில் நடக்குது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் வாருங்கள். அன்று தனிநபர் ஆலோசனையும் இருக்கு, பூஜையும் இருக்கு, கலந்து கொள்ளலாம். பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. ஹம்சா டாலர் உங்களுக்காக பிரசாதமாக அனுப்புகிறோம். வரும் சனிக்கிழமை சிறப்பு விழுப்புரத்தில் ஒரு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் 3 நரசிம்மராலயம், 3 சிவாலயம், ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் ருணம் சரியாகணும்னு சிறப்பு வேண்டுதல் பிரார்த்தனையை இந்த யாத்திரையில் செய்ய இருக்கின்றோம். கண்டிப்பாக இதில் கலந்துக்கங்க. ஞாயிற்றுக்கிழமை நான் திருச்சி வர இருக்கின்றேன். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்வை வளப்படுத்தக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடக்குது. தஞ்சாவூரில் இருக்கிறவங்க, கரூரில் இருக்கிறவங்க எல்லாருமே திருச்சி பணவளக்கலையில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.